ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மிளகா விதை நம்ம பயிரிட போகிறோம். மிளகா விதை எல்லாத்தையும் தொட்டியில் தான் போட போகிறோம். தொட்டியில் போட்டு நம்ம சாம்பிளுக்கு ரெண்டு ஒரு ஒரு தொட்டிக்கு மூணு மூணு விதை கணக்கில் போட போகிறோம். முதல்ல இப்போ விதையை போடுவோமா? ஒரு தொட்டிக்கு ஒரு மூணு விதை. ம், அந்த தொட்டிக்கு அந்த தொட்டி இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருக்குது அந்த தொட்டியெல்லாம். எல்லா தொட்டிலையும் நம்ம விதையை போட்டாச்சு. எல்லா தொட்டிலையும் விதையை போட்டோம் நம்ம. இல்லை, நல்லா மொ விதை முளைச்சிடும். விதையை போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டோம்னா நல்ல விதை முளைச்சிரும். விதை முளைச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு விதையாக நம்ம எடுத்து வெவ்வேறு தொட்டியில் நம்ம வச்சிடணும். வச்சுட்டா தான் நம்ம இந்த காயோட மிளகாய் அதிகமாக காய்க்கும். நன்றி, வணக்கம்.